தலைவர் விஜய சாட்டை துரைமுருகன் வந்து அதிகமாக விமர்சிக்கிறாரே.
விமர்சிக்கிறாருன்னு சொல்லாதீங்க, அநாகரிகமா கேவலமா பேசுறாரு விஜய. எதனால இப்படி பேசுறாருன்னா, நாம் தமிழர் கட்சி ஓட்டு பூரா சின்ன பசங்க ஓட்டு, அந்த ஓட்டு பூரா இப்ப விஜய்க்கு போகுது. அந்த வயித்தெரிச்சல்ல வந்து அநாகரிகமா பேசுறாரு. நேத்து கூட 3ஆம் ஆண்டு விழான்னு விஜய் நடத்தினாப்ல, அதுல வந்து ஒரு பாட்டுக்கு ஆடி இருக்காரு அந்த பாடகரோட சேர்ந்து. உடனே வந்து விஜய் இப்படி ஆடுறாரு, குருவி படத்துல எல்லாம் எப்படி ஆடினாரு, வளைஞ்சு வளைஞ்சு ஆடினாரு, வில்லு படத்துல தரையில புரண்டு புரண்டு ஆடினாரு, ஆனா நேர்ல வந்து விஜய்க்கு ஆட தெரியாதா, இப்படி ஆடுறாரு, ஒரு அரசியல் தலைவர் இப்படி கேவலமா ஆடலாமா அப்படிலாம் பேசியிருக்காப்ல. ஏன்னா சாட்டை துரைமுருகன் அண்ணே, இதே போன வருஷம் பொங்கல் விழாவுக்கு நாம் தமிழர் கட்சி சீமான் அண்ணே அவர் சம்சாரத்தோட ஒரு ஆட்டம் போட்டாரு, அந்த ஆட்டத்தை விட விஜய் ஆட்டம் நல்லா தானே இருக்கு. ஒரு நபரை வந்து விமர்சிக்கணும்னா அவரோட சித்தாந்தம், கொள்கைகள், அவரோட அரசியல் நிலைப்பாடு, அதை விமர்சிக்கலாம். விஜய் தும்மிட்டாரு, விஜய் நடந்துட்டாரு, விஜய்க்கு ஏன் பரட்ட மட்டையா இருக்காரு, விஜய்க்கு ஏன் வந்து இதை பேச தெரியல, இப்படி ஆடுறாரு, இப்படிலாம் பேச தனிநபர் தாக்குதல் நடத்தக்கூடாது. சீமானுக்கு கதை சொல்ல தெரியும், அதனால கதையா சொல்றாப்புல பேசுறாப்புல. இவருக்கு ஆடத்தேங்க தெரியும் விஜய்க்கு. விஜய்க்கு வந்து இது அவர் என்ன அரசியல்வாதியா விஜய்? அவரு பேச்சாளரா? கிடையாது. அவருக்கு நடிக்க தெரியுது, நடிக்கிறாப்புல, ஒப்பிக்க தெரியுது, மனப்படம் பண்ணி ஒப்பிக்கிறாரு. பேச தெரியாது, அதனால பேசாம இருக்காரு. இதுல என்ன தப்பு இருக்கு? அவர் வெளியே வந்து பழக்கம் இல்ல, வீட்டுக்குள்ள இருந்து முடங்கி வந்து பழக்கம் அவருக்கு. ஷூட்டிங்லயுமே வந்து நடிச்சிட்டு கேரனுக்குள்ள போய் பதுங்கிடுவாரு. அதே நிலைப்பாடு தான் இப்பயே இருக்கு. இதுல என்ன பெரிய தவறை கண்டுபிடிச்சு அவரை இழிவுபடுத்தி பேசணும்னு அவசியம் இல்ல. அவரோட அரசியல் நிலைப்பாடு என்ன அதை பேசு. 3ஆம் இட தொடக்க விழாவில கூட ஏன் பட்ஜெட், மத்திய அரசு பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்கு, அதை பத்தி விமர்சிக்க துப்பு இல்லையா? சட்ட ஒழுங்கு பிரச்சனை தமிழ்நாட்டுல கேவலமா இருக்கு, அதை விமர்சிக்க மாட்ற. இப்படி பேசினா பரவாயில்ல, உன்னோட அரசியல் நிலைப்பாடு என்ன? நீ வந்து தமிழ் தேசியமா, திராவிடமா, இல்ல இந்திய தேசியமா, இப்படி நீ கேட்டேன்னா பரவாயில்ல. அதை விட்டுப்பட்டு ஏன் அந்த பேண்ட் போட்டிருக்காரு, ஏன் அந்த உள்ளாடை போட்டிருக்காரு, ஏன் அந்த முடியை இப்படி சீவிருக்காரு, ஏன் கையை தூக்கி பேசுறாருன்னா, சீமான இதே மாதிரி பேசணும்னா, இழிவுபடுத்தி பேசணும்னா எவ்வளவு வேணா பேசலாம்ல. அதனால விஜய விமர்சிச்சா நாகரிகமா அரசியல் தெளிவோட விமர்சிக்கணும்னு சொல்றேன். தமிழை போற்றி.